இந்த டேஸ்ட்டை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு இதனுடைய சுவை வாயிலேயே இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கூட 1 ஹவருக்கு அந்த டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க. இதை ஒன்று சாப்பிட்டாலும் முழு திருப்தி கிடைக்கும் நமக்கு. இந்த ரெசிபியை ரொம்பவே ஈஸியா டேஸ்டியா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரே கப்ல மெஷர் பண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. நான் 250 ml கப்ல 1/4 கப்பு நெய் எடுத்திருக்கேன். பாருங்க, ஒரே கப்ல தான் நான் அளந்து எடுக்க போறேன். ஸோ நீங்க எந்த பவுல்ல எடுக்கிறீங்களோ அதே பவுல்லையே எல்லா பொருள்களுமே அளந்து எடுத்துக்கோங்க. 1/4 கப்புக்கு 1.25 கப் அளவுக்கு நம்ம பால் சேர்க்க போறோம். இப்போ 1 கப் சேர்க்கிறேன். அதே 250 ml கப்பில் தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் மெஷரிங் கரெக்டாக இருக்குங்கிறக்காக அதே கப்லேயே அளந்துருக்கோம். இது காய்ச்சின பால் தான். ஸோ சாதா பால் சேர்க்க வேண்டாம், காய்ச்சின பாலே சேர்த்துக்கோங்க. இது ஒரு 1/4 கப் சேர்த்தாச்சு. மொத்தம் 1.25 கப்பு. இப்போ பால் பவுடர் அதே கப்பில் 2 கப்பு நான் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே 250 ml கப்பில் 2 கப் அளவு, அதாவது 500 ml சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரையும் அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மெஷரிங் எல்லாமே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க செய்யறதா இருந்தா. ஸோ இப்போ கைவிடாமல் கடகடன்னு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உடனே கிளற ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இதே போல் நிறைய பெரிய பெரிய கட்டிகளாக அது ஆயிடும். ஸோ நல்லாவே கிளறி விட்டுருங்க. ஏன்னா நம்ம சர்க்கரை நம்ம கரைக்காம தான் போட்டிருக்கோம். அதனால அது கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கும்போதே இதே போல் மசிச்சு விடுறதுக்கு ஈஸியாக அந்த குட்டிகள் எல்லாம் உடையிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா கரைச்சி விட்டுருங்க. ரொம்பவும் வலுவலுன்னு இருக்க தேவையில்லை இந்த sweet. இதோட ஸ்பெஷலே இந்த பால்கோவா மாதிரி கொஞ்சம் குருணை குருணையாக இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். இங்கே பாருங்க, எல்லாமே கரைஞ்சிருச்சு. ரொம்ப கொஞ்சமாக குட்டி குட்டியாக இருக்குது. தண்ணி எல்லாமே நல்லா வத்தி இருக்கு. இந்த டைம்ல நம்ம குங்குமப்பூ ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வீடியோக்காக மட்டும் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவரும் நல்லா கிடைக்கும். ஸோ கலரிங் கூட கொஞ்சம் தூக்கலாக சூப்பராக கிடைக்கும். இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்க, உங்களுக்கு கன்சிஸ்டன்சி தெரியுதா? ஃபர்ஸ்ட் இப்படி எடுக்கும் போதே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நிறைய வேகமாக வரும். ஸோ இப்போ ரொம்ப திக்காக இருக்குது. எடுத்து விட்டோம்னா கொஞ்சம் நேரம் இப்படி வர்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்குதுல. இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். அது வரைக்கும் கைவிடாமல் நான் கிளறிக்கிட்டே தான் இருக்கேன். இந்த டைமில் 1 டீஸ்பூன் அல்லது அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. தூள் இல்லைன்னா நீங்கள் க்ரஷ் பண்ணி கூட பொடியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சுகர் சேர்த்து அரைச்சிங்கன்னா அரைப்பட்டுரும் ஈஸியாக.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேஜாக நான் அடுத்தடுத்து காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், எடுத்தா கரண்டியில் ஒட்டிட்டு விழுகாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்துடணும். அந்த ஜீனியோட எல்லா திக்னஸுமே போயிடணும். பாருங்க, இப்போ போட்டோம்னா விழுகவே செய்யாது. அந்த அளவுக்கு நல்லா கெட்டி போட்டிருக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இறக்கணும்னா தான் நம்ம பீஸ் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இப்படி எடுக்கும்போதே ஸ்ப்ரெட் ஆகி பெருசாக வரக்கூடாது. நமக்கு எடுக்கும்போது எந்த அளவு இருக்கோ அதே அளவுக்கு அப்படியே இருக்கணும். பாருங்க, பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக டைல்யூட் ஆகி அப்படியே வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். ஸோ இப்போ நம்ம இறக்கிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நான் வந்து ஒரு பட்டர் ஷீட் சேர்த்துருக்கேன். கீழே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பட்டர் ஷீட் போட்டு சுற்றி வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எடுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இது போல் பட்டர் ஷீட் இல்லைன்னா நீங்கள் நெய் தடவிய பிளேட்டில் கூட இது போல் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கவனிங்க, இதை ஸ்ப்ரெட் பண்ணும்போது கண்டிப்பாக இதில் ஒட்டும். ஸோ நம்ம இப்போ வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி மட்டும்தான் விடுறோம், சைஸ் பண்ணலை. சைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கரண்டியில் நம்ம மேலேயும் கீழேயும் எல்லா பக்கமும் நெய் தடவி எடுத்துக்கணும். கரண்டியில் நல்லா நெய் தடவுனதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் பண்ணோம்னா நல்லா வலுவலுன்னு சூப்பராக வரும். அப்போ கூட பாருங்கள், சென்டரில் இதே போல் ஒரு கரண்டி வச்சு கூட நீங்கள் ஸ்பூன் வச்சு அதுலேயும் நெய் தடவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும். நல்லா ஷைனிங்காக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி எதில் சைஸிங் பண்ணுறீங்களோ அதில் வந்து நெய் தடவிட்டு இதே போல் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. இது போல் சைஸிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாமே துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாதாமையும் பிஸ்தாவையும் கட் பண்ணி போட்டிருக்கோம். போட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் இதே போல சின்ன ஸ்பூன் எடுத்து லைட்டா அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்பதான் ஈவனா இருக்கும். நம்ம அப்பவே சேர்த்துட்டோம், ஆற விடல. அப்பவே நல்லா சைசிங் பண்றதுக்காக இந்த சின்ன ஸ்பூன் எடுத்து லைட்டா எல்லாத்தையும் அழுத்தி விட்டுட்டு மீதி இடத்துலயும் அந்த ஸ்வீட்டும் சேர்த்து மேலே எலும்பி வந்திருக்கும், அதையும் நல்லா இதே போல ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அமுத்தி விட்டுக்கோங்க லைட்டா. ஸோ நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா கூல் ஆயிட்டு கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இருக்காதப்போ பாருங்க, பட்டர் ஷீட்டை தூக்கி வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்குல்ல. ஒரு பிளேட்டை கவுத்தி போட்டுட்டு பட்டர் ஷீட்டை அப்படி தூக்கி வைக்கும் போது ஈஸியா இருக்குங்கிறதுக்காக தான் நான் அப்போ சொன்னேன். சாப்பாடு குழம்புலாம் மூடி வைப்போம்ல, அந்த பிளேட்ல கூட நீங்க வச்சுக்கலாம். ஸோ இப்போ வச்சதுக்கு அப்புறமா கட் பண்றது கூட ரொம்ப ஈஸியா, கத்தியை விட இதுல ரொம்ப ஈஸியா வருது பாருங்க. ஏன்னா அந்த கேப்பும் சேர்த்து நமக்கு கிடைக்குது இந்த கரண்டியில பண்ணும்போது. இது உங்களோட விருப்பம் தான். கத்தியில பண்ணீங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணிட்டு கொஞ்சம் நகர்த்தி விடணும். இதுல வந்து கேப்புமே நல்லா கிடைச்சிருக்கு. ஸோ ஸ்மூத்தா நமக்கு கட் பண்றதுக்கு வருது. கத்தியில கட் பண்ணியிருந்தோம்னா ஷார்ப்பா வரும் கார்னர்ஸ் எல்லாமே. இதுல கொஞ்சம் முழுக்குன்னு சூப்பர்பா இருக்கு.
அசல் sweet கடையில விற்கிற அதே sweet போல டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பா. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்டாலும் போதும், முழு திருப்தியை கொடுக்கும். இந்த ஸ்வீட்டை லீவ்ல கண்டிப்பா பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த sweet ரொம்ப ரொம்ப பிடிச்சி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. எந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.